அரியலூர் மாவட்ட நூலக ஆணைக்குழு, செந்துறை நூலகம் மற்றும் வாசகர் வட்டம் இணைந்து நடத்தும் இந்த உலக புத்தக தின விழாவில் எனக்கும் பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இப்பள்ளியின் தாளாளர் திரு எஸ் டி எஸ் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், இவ்விழாவிற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் அம்மா ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும், முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற திரு எஸ் ஜெயராமன் அவர்களுக்கும், இவ்விழாவிற்கு வரவேற்புரை வழங்கிய வாசகர் வட்ட தலைவர் திரு எம் எஸ் மதுக்குமார் அவர்களுக்கும், இவ்விழாவிற்கு விழிப்புணர்வு என்னுடன் சிறப்பு உரை ஆற்ற வந்துள்ள அரியலூர் மாவட்ட நூலக அலுவலர் திரு இரா வேல்முருகன் அவர்களுக்கும், இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு வி எம் சக்திவேல் அவர்களுக்கும், செந்துறை வாசகர் வட்ட பொருளாளர் திரு த மதியழகன் மற்றும் மாவட்ட நூலக அலுவலர் ஓய்வு திருமதி இரா ஆண்டாள் அவர்களுக்கும், இவ்விழாவிற்கு நன்றியுரை ஆற்ற இருக்கும் செந்துறை நூலகர் திரு டி இளவரசன் அவர்களுக்கும், இங்கு குழுமியுள்ள ஆசிரியர் பெருமக்கள் உள்ளிட்ட அவையோருக்கும், மேலும் என் உயிரினும் மேலாக நான் நேசிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது மாலை வணக்கம். ஸ்டூடெண்ட்ஸ், நான் முதல்ல நான் பத்து நிமிஷம் தான் பேசுவேன், ரொம்ப அதுக்கு மேல பேச மாட்டேன், நீங்க கவலைப்பட வேணாம். அது நான் பேசுறதுக்கு அந்த இதுக்குள்ளார சின்ன சின்ன கேள்விகள் உங்களை கேட்பேன். அதை யார் கரெக்டா பதில் சொல்றீங்களோ உங்களுக்கு சின்ன பரிசு வரும். அதை நான் முன்னாடி சொல்லிடுறேன், நீங்க அதை கொஞ்சம் நல்லா உள்வாங்கிக்கிங்க. உடுக்கலாம், நிற்கலாம், நடக்கலாம், உறங்கலாம் என்றிருந்த மாணவர்களை தட்டி எழுப்பி விழிக்கலாம், படிக்கலாம், சிந்திக்கலாம், சாதிக்கலாம் என்று மிக அழகாக வழிகாட்டி கொண்டிருப்பவர்கள் நமது அரசாங்கமும் இந்த பள்ளி தாளாளர்களும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களாகிய நீங்கள். ஒன்றே குலம் ஒருவனை தேவன் என்பார் திருமூலர், பிறப்பொக்கும் எல்லாம் உயிர்க்கும் என்பார் திருவள்ளுவர். இப்படி ஜாதி மத பேதம் இல்லாத ஒரே இடம் எது? பள்ளிக்கூடம். இந்த பள்ளியில வந்து சும்மா வெறும் பாட புத்தகம் மட்டும் சொல்லிக் கொடுக்கறது இல்ல, உடல் வலிமையை அதிகரிக்க உடற்கல்வி, நீதி நெறிகளை மாணவர்களுக்கு போதிக்க நீதி போதனை வகுப்புகள், நட்ப நற்பண்புகளை வளர்க்க சாரணர் இயக்கம், நாட்டுப்பற்றை வளர்க்க தேசிய மாணவர் படை, இப்படி இன்னும் சொல்லிக்கிட்டே போனா எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இங்க பண்றாங்க. சோ பாட புத்தகம் மட்டும் அவங்க நடத்தாம ஒவ்வொரு தனி மாணவனையும் மிகச்சிறந்த நல்ல இந்திய குடிமகனாக உருவாக்குவதில் அளப்பரிய பங்கு வகிக்கிறது இந்த பள்ளிகள் தான்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவை பாட்டி சொல்லியிருக்காங்க இல்லையா? படித்து படித்து கல்வியை ஆற்றலாக மாற்றக்கூடிய வல்லமையை இறைவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கான். கல்வினா என்ன? கல்வி அப்படிங்கிறதுல வேர்ச்சொல்னா கல், கல்லுன்னா என்ன? தோண்டி எடுக்கிறது. எதை தோண்டி எடுக்கிறது? மனிதனுள் புதைந்து இருக்கக்கூடிய ஆற்றலை தோண்டி எடுக்கிறது, அதுதான் கல்வி. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவும் வள்ளுவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? மணலை தோண்ட தோண்ட நீர் சுரக்கிற மாதிரி நீங்க நிறைய புத்தகங்களை வாசிக்க வாசிக்க தான் உங்களுடைய அறிவு வந்து விசாலப்படும், விரிவடையும். அதுக்குதான் அது மாதிரி ரொம்ப இது எப்ப சொல்லியிருக்காரு? நேற்றுக்கு இன்னைக்கு சொல்ல, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே படிப்பினுடைய அவசியத்தை நிறைய புத்தகங்களை வாசிக்கணும், உங்களுடைய அறிவை விசாலப்படுத்திக்கணும்னு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவன் சொல்லியிருக்கான் பாருங்க. ஒரு கோவிலை கட்டுனா இந்துக்கள் மட்டும்தான் மகிழ்ச்சி, ஒரு மசூதியை கட்டினா இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் மகிழ்ச்சி, ஒரு சர்ச்சை கட்டினா கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் மகிழ்ச்சி. ஆனால் ஒரு நூலகத்தை கட்டினா புத்திசாலிகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி என்பார் கர்ம வீரர் காமராஜர். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாங்கிறதுல அந்த காலம், நூலகம் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாங்கிறது இந்த காலம். நூலகங்கள்ல பல, அதாவது டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பலவிதமான புக்கு வந்து கொட்டி கிடக்கு. ஒரு கவிஞன் புத்தகத்தை பத்தி ஒரு அழகா ஒரு கவிதையை எழுதியிருந்தான். தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம். எவ்வளவு அழகா இருக்கான் பார்த்தீங்களா புத்தகத்தை பத்தி. இப்ப இன்னொரு கவிஞன் எழுதினா, தலை குனிந்து என்னை பார், நான் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கிறேன் அப்படின்னு புத்தகத்தை பத்தி அவ்வளவு அழகா வந்து கவிஞர்கள் வந்து பாடியிருக்காங்க. புத்தகங்கிறது என்ன? சென்ற தலைமுறையினருடைய வீரிய விழுமியங்களையும் வீழ்த்த காலங்களையும் எதிர்காலத்துக்கு எழுத்து வடிவில் எடுத்துக்கொண்டு கடத்தக்கூடிய ஆவணம் தான் புத்தகங்கள். இப்ப இந்த இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் சர்வதேச பதிப்பாளர்கள் சங்கம் யுனெஸ்கோ அமைப்பிட்ட உலக புத்தக தினம்னு ஒண்ண கொண்டாடணும் அப்படின்னு முதல்ல அவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க. யுனெஸ்கோ வருஷம் வருஷம் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அதை உலக புத்தக தினமா வந்து அவங்க கொண்டாடிட்டு வராங்க. யார் கூட? சர்வதேச பதிப்பாளர்கள் சங்கம், சர்வதேச புத்தக உரிமையாளர்கள் சங்கம், நூலக சங்கங்களின் கூட்டமைப்பு, இப்படி பல அமைப்புகள் கூட இணைந்து மிக அழகா உலகளவுல வந்து இந்த இந்த விழா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க ஏப்ரல் இருபத்தி மூணாம் நாள். ஐயா சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் உள்ள கேட்டலோனியா, அங்கதான் உலக புத்தக தினம் வந்து கொண்டாடப்பட்டுச்சு. அவங்க ஆண்களும் பெண்களும் புத்தகத்தையும் சரி ரோஜா மலரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. அது அப்படிதான் வந்து இந்த இந்த தின விழா வந்து ஸ்டார்ட் ஆனது.
இப்ப நமக்கு வந்து என்னன்னா, இந்த தினம் உலக புத்தக தினமாக மட்டும் கொண்டாடப்படாமல் புத்தக உரிமை தினமாகவும், ஐயா சொன்ன மாதிரி உலக புகழ்பெற்ற எழுத்தாளரான ஷேக்ஸ்பியருடைய பிறந்த இறந்த தினத்தையும் அவங்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்தக்கூடிய தினமாகவும் இதை வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். புனிதமுற்று வாழ்வில் மக்கள் புது வாழ்வு வேண்டி புத்தக சாலை வேண்டும் யாண்டும் நாட்டில் பாரே பாரதிதாசன். இப்ப புத்தக சாலை வந்து நாட்டுக்கு மட்டும் இல்ல, ஒரு ஒரு வீட்லயுமே இருக்கணும். அப்பதான் அந்த நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அந்த ஃபேமிலியில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். தேடுதல் இன்றி வாழ்க்கையில எதுவுமே வந்து நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிட முடியாது. அந்த தேடுதலுடைய ஆரம்ப புள்ளி எது? புத்தக வாசிப்பு தான். ஒரு புத்தகத்தை நீங்க படிச்சீங்கன்னா அது வந்து ஓடுற நதி மாதிரி. நீங்க ஒரு புத்தகத்தை படிச்சீங்கன்னா அது இன்னொரு புத்தகத்தை நம்ம படிக்கிறதுக்கு வந்து ஒரு கனெக்டிவிட்டியா இருக்கும். அதுதான் புத்தகத்துடைய சிறப்பு. எகிப்திய மன்னன் பாரோ அப்படிங்கிறவன், நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கவனிங்க, எகிப்திய மன்னன் பாரோ நூலகத்துக்கு வந்து மன மருத்துவ நிலையம் பேர் வச்சிருந்தானா. எவ்வளவு அழகான பேர் பார்த்தீங்களா? எந்த காலத்துலயும் இப்ப இல்ல. எப்படி மருத்துவ மருத்துவ நிலையம்ங்கிறது என்னது? நோய்க்கு மருந்திடக்கூடிய இடம். இதுக்கு இதுக்கு எப்படி வச்சிருக்காங்க? மன மருத்துவ நிலையமா. மனசுல இருக்க மன மன வியாதிகளுக்கு ஒரு நல்ல மருந்து அப்படின்னா அவ்வளவு சிறப்பான இடம் தான் வந்து நூலகங்கள். நம்ம அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணணும், நம்முடைய அறிவை வந்து விசாலப்படுத்தணும். புத்தகங்கள் வந்து பல பரிமாணங்களை வந்து நல்லா வேலை செய்யும். ஒண்ணுமே இல்லை, ஒரு தோட்டத்துல ஒரு ஆப்பிள் பழம் மரத்துல இருந்து கீழே விழுது. ஏன் அது கீழே விழுந்ததுன்னு ரிசர்ச் பண்றவன் விஞ்ஞானி ஆகலாம். அதை தோட்டம் காட்டுறதுக்காரன்ட்டு வந்து கேட்டு பெற்றவன் நேர்மையாளன் ஆகிறான். அதை பறிச்சு விற்கிறவன் வியாபாரி ஆகலாம். அதனுடைய தாவர வகைப்பாட்டிலே மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கறவங்க யாரு? ஆசிரியர். அப்படி பழம் ஒண்ணுதான், ஆனா பல பரிமாணங்கள்ல வேலை செய்யுது. அது மாதிரி புத்தகங்கள் வந்து எப்படி மக்களுக்கு மக்களுடைய மேம்படுத்த, பண்படுத்த, பக்குவப்படுத்த, இம்மானுட குலத்தை அறிவுசார் சமூகமாக மாற்ற, இப்படி பல பரிமாணங்கள்ல புத்தகம் வந்து ரொம்ப அழகா வேலை செய்யும். ஒரு நல்ல வாசகனை கொண்டே ஒரு நல்ல புத்தகம் அடையாளம் காணப்படுது அப்படின்பாரு ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், ரத்தத்துக்கு ரத்தம், பழிக்கு பழி. அப்படி இந்த காலகட்டத்துல காந்தி அப்ப இருந்தாரு. அவரு லியோ டால்ஸ்டாயுடைய எழுத்துக்களை நேசிக்கக்கூடியவர். டால்ஸ்டாய் தன்னுடைய புத்தகத்துல உனக்கு ஒருத்தன் துன்பம் செஞ்சிருந்தா அவன் வெட்கப்படுற மாதிரி நீ அவனுக்கு நன்மை செய் அப்படின்னு ஒரு புத்தகத்துல எழுதியிருந்தாரு. இதை படிச்ச காந்தி அவர் திருப்பி ஒரு கடிதம் எழுதுறாரு, எப்படிங்க உங்களால இப்படி எல்லாம் ஒரு டிஃபரெண்டா ஒரு சூப்பரா திங்க் பண்ண முடியுது அப்படின்னு லெட்டர் போட்டிருந்தாராம். அதுக்கு டால்ஸ்டாய் மறுபடியும் காந்திக்கு லெட்டர் போடுறாரு, இது எனது சொந்த கருத்து அல்ல. நல்லா ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா நோட் பண்ணோம். அவர் டால்ஸ்டாய் எப்படி திருப்பி லெட்டர் எழுதுறாரு, இது எனது சொந்த கருத்து அல்ல. நம்ம என்ன பண்ணுவோம், சார் எனக்கு இதோட சூப்பரா திங்க் பண்ண தெரியும் சார், சூப்பர் தாட்லாம் உண்டு அப்படி இப்படிம்போம். ஆனா அவர் அப்படி எழுதல, இது எனது சொந்த கருத்து அல்ல, இந்த கருத்து உங்கள் தாய் திரு நாடாகிய இந்தியாவில் திருக்குறள் என்ற ஒரு புத்தகம் ஆங்கிலேயத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. அந்த புத்தகத்தில் எழுதிய கருத்து தான் இந்த கருத்து அப்படின்னு சொல்லி நிறுத்திக்கல. இதோட என்ன டாப்பு நிறுத்தாம மேலும் இக்கருத்து உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தில் திருப்பி காட்டுன்னு சொன்னாங்களா பைபிள்ல, அதை விடவும் சிறந்த கருத்து அப்படின்னு சொன்னாராம். அப்படி திருப்பி அந்த லெட்டர் எழுந்தாராம். அந்த குறள் என்ன தெரியுமா? இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நான நன்மையும் செய்தது. உங்களுக்கு தெரிஞ்சது பாத்தீங்களா? சோ டால்ஸ்டாய்ங்கிற ஒரு நல்ல வாசகனாலதான் இன்னைக்கு திருக்குறள் எப்படி ஆயிருக்கு, உலக புகழ் பெற்றிருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள இல்ல, அது என்ன இந்த உலக பொதுமறை ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு நல்ல நல்ல வாசகங்கள், வாசகம் தான் நிறைய வேணும். அப்பதான் வந்து என்ன ஆகும், எழுத்துக்கள் பெரிய எழுதுல அதை வந்து எப்படி பரிமளிக்குது, ஒரு கலைக்கோடி மனிதனே அது போய் என்ன ஆகணும், சேரணும் அந்த எழுத்து, அந்த தாட்டு வேற இல்லை. அடுத்து துப்பாக்கியிலிருந்து வெளிப்படும் தோட்டாவை விட வீரியமான ஆயுதம் புத்தகம் என்பார் மார்ட்டின் லூதர் கிங். அவரு அவருடைய கூட்டணி மெய்ப்பிக்கும் வகையில தான் நாற்பத்தி ஏழு பக்கம் தாங்க பகுத்தறிவுங்கிற ஒரு புத்தகம் தாமஸ் பெயின் எழுதினாரு. அந்த புத்தகம் பிரிட்டிஷின் ஆதிக்கத்திலிருந்து அமெரிக்கா விடுதலை பெறுவதற்கு அடித்தளமா இருந்துதான். ஒரு புத்தகம் எப்படி எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா? அப்ப என்ன அந்த கருத்துக்கள் எல்லாமே நம்ம கொண்டு போய் சேரணும். அடுத்து ஒரு சாதாரணமா இருந்த காந்திய மகாத்மாவா மாத்துறதுக்கு அடித்தளமா அந்த யார் தெரியுமா? தில்லையாடி வள்ளியம்மைங்கிற ஒரு லேடி தான். அவங்க தென்னாப்பிரிக்கால வாழறாங்க. காந்தியா பக்கம் இருக்க தென்னாப்பிரிக்கா வெள்ளையன் கவர்மெண்ட் ஒரு சட்டம் போடுறான், இந்துக்களின் திருமணம் செல்லாது, இதுதான் சட்டம். அப்ப இதை கேட்ட தில்லையாடி வள்ளியம்மை, என் தாயும் தந்தையும் கல்யாணம் செல்லும் செல்லாது சொல்றதுக்கு நீ யாரடா வெள்ளையான்னு அவளுக்கு உடனே நம்ம கொதித்து எழுந்து தெருவுக்கு வந்து போராடுறான். வெள்ளையன் சும்மா இருப்பானே, அவளை பூட்ஸ் காலாலே எட்டி உதைக்கிறான். இந்த காட்சிய காந்தி பார்க்கிறாரு. பார்த்துட்டு அப்புறம் கேக்குறாரு, ஏமா இந்தியாவே நீ பார்க்கிறாத, நீ இந்துக்களுக்காக குரல் கொடுக்கிறாயே, நீ யாருமா நீ? அப்பதான் சொல்ற, நான் ஒரு இந்தியன், அதுவும் தமிழச்சிங்கிறா. உண்மையிலே வந்து இந்த மாதிரியான வரலாறுலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க நாடுடைய இடங்க நூலகம், அது நிறைய படிக்கணும். அது மட்டும் இல்ல, ஒரு மனிதனுடைய ஒரு ஒரு மனிதனுடைய தாய்மொழி தான் எந்த ஒரு மனிதனுடைய சிந்தனை ஊற்றுன்னு சொல்லுவாங்க. பிரமிக்க வைக்கும் பிரமிடுகளை கட்டிய எகிப்தியர்கள் பேசிய எகிப்து எகிப்திய மொழி இன்னைக்கு இல்ல. இந்த உலகையே தன் காலடியில கொண்டு வருவேன் என்று கூறிய மாவீரன் அலெக்சாண்டர் பேசிய கிரேக் மொழி இன்னைக்கு இல்ல. ஆசைகளை துறக்க சொன்ன புத்தர் பேசிய பாலி மொழி இன்னைக்கு இல்ல. இந்த தோழமை மொழிகளுடன் பிறந்து வளர்ந்த தோழமை மொழிகள்லாம் சிதைந்த பொழுதும் தான் வாழ்ந்து வளர்ந்திருக்கக்கூடிய ஒற்றை மொழி எது? அதுதான் நம் நம் தாய்மொழி தான், தமிழ் மொழி தான். அப்ப இந்த வரலாறு நீ தெரிஞ்சுக்கணும்ல, எங்க போய் தெரிஞ்சுக்கிறது? படிக்கணும், நிறைய படிச்சு விசாலப்படுத்திக்கணும். ஆஸ்திரேலியாவில டெய்லி நம்ம மதிய உணவு இடைவெளியில ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் என்ன பண்ணுவாங்களா, புத்தக வாசிப்பு நேரம்னு கடைபிடிக்கிறாங்க. இது மாதிரி அமெரிக்காவிலாம் ஒரு ஒரு வருஷமும் பத்து சிறந்த புத்தகங்களை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு இலவசமா கொடுத்து படிக்கிறதுக்கு வாசிக்கிறதுக்கு வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்றாங்களாம். இந்த மாதிரி சிங்கப்பூர்ல வருஷ வருஷம் ஒரு மாசத்தை புத்தக வாசிப்பு மாசமா அவங்க கடைபிடிக்கிறாங்க. ஒரு மாசம் அது மாதிரி அப்ப புத்தக வாசிப்பினுடைய மேன்மை அவங்க தெரிஞ்சுதானே இப்படி இது மாதிரி ஃபாலோ பண்றாங்க. இப்ப நீங்களும் என்ன பண்ணணும், நிறைய படிக்கணும், உங்களுடைய அறிவை வந்து விசாலப்படுத்திக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட ஒரு ஒரு சின்ன இது கேட்குறேன். படிப்புக்கு லைஃபுக்கு என்ன டிஃபரன்ஸ் தெரியுமா? படிப்புல பாடம் முன்னாடி சொல்லி கொடுத்துருவாங்க, டெஸ்ட் பின்னாடி வரும். ஆனா லைஃப்ல டெஸ்ட் முன்னாடி வந்துடும், பாடம் நம்ம அதுக்கான வாழ்க்கை பாடத்தை பின்னாடி தான் படிப்போம் இல்லையா? அப்ப வாழ்க்கையில டிஃபரெண்ட் ப்ராப்ளம் நீங்க ஃபேஸ் பண்ணும்போது அது எப்படி நம்ம வந்து ஈஸியா சால்வ் பண்ணலாம்னா எப்படி பண்ணணும்? நீங்க வந்து என்ன பண்ணணும், பேப்பரை நிறைய படிக்கும்பொழுதுதான் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அந்த நிகழ்வுகள்ல எப்படி பிரச்சனை வருது, அதை எப்படி சால்வ் பண்றாங்க, அந்த மாதிரியான வாழ்க்கை பாடத்தெல்லாம் நல்லா தெரிஞ்சு வாழ்க்கையை ஈஸியா நீங்க சக்சஸ் பண்ணணும்னா அதுக்கு படிக்க வேணாம். அதுக்கு என்ன பண்ணணும், நிறைய பேப்பரை படிக்கணும். டெய்லி ஒரு அரை மணி நேரமாவது உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பேப்பரை படிக்கணும். அதுக்கு நீங்க வந்து காசு செலவு பண்ண வேண்டாம், நம்ம நூலகம் இருக்கு, எல்லா இதுவுமே ஃப்ரீயா இருக்கு, போய் நீங்க ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணா போறோம். வாசி அதுல நீங்க வாசிக்க பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது அது வேற உலகத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போயிடும். ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேன். ஒரு சினிமா புதுசா ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ரசிகர் மன்றம் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க? சும்மா சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க, என்ன பண்ணுவாங்க? கட் அவுட் வைப்பாங்களா? இந்த கதாநாயகனுக்கு கட் அவுட் வைப்பாங்க, பாலபிஷேகம் பண்ணுவாங்க, தாரத்தப்பட்டையெல்லாம் அடிப்பாங்க. ஆனா நல்லா நோட் பண்ணிக்கங்க, ஆனால் காப்பான் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது.
அந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு எந்த அந்த கதாநாயகனுக்கு அந்த ரசிகர் மன்றம் எந்த கட்டவுட்டும் வைக்கல, எந்த பாலபிஷேகமும் பண்ணல, எந்த தாரத்தப்பட்ட மேலும் அடிக்கல. மாறாக, ரொம்ப முக்கியமானது, மாறாக படம் பார்க்க வந்த எல்லாருக்குமே விதைப்பந்துகளையும் மரக்கன்றுகளையும் கொடுத்து எல்லாருக்குமே ரொம்ப எல்லாருமே அசந்து போற மாதிரி நடந்துக்கிட்டாங்க அந்த ரசிகர் மன்றம். இது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்? பேப்பர் படிக்கணும். அதுல எல்லா நியூஸும் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். சரி, இப்ப நம்ம புத்தகம் வாசிக்கணும், நிறைய படிக்கணும் எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க மன அழுத்தம் குறையும், நான் நினைவாற்றல் பெருகும், கான்சென்ட்ரேஷன் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும், மொழி பலம் வந்து அதிகரிக்கும், பகுத்தறிவு மேம்படும். நான் சொன்னது பகுத்தறிவு விசாலப்படும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். புத்தக வாசிப்புனால நிறைய நன்மைகள் இருக்கு. நான் இறுதியா ஒன்ன சொல்லி மட்டும் முடிக்க விரும்புறேன். இந்த உலகை தட்டி எழுப்ப ஒரு சூரியன் போதும் என்பது எவ்வளவு உண்மையோ, உற்சாகம் கொடுப்பதற்கு ஒரு நண்பன் போதும் என்பது எவ்வளவு உண்மையோ, அதை விடவும் அது அது போல உங்களை நீங்களே உயர்த்திக் கொள்வதற்கு ஒரு புத்தகம் அவசியம் என்பது உண்மையிலும் உண்மை என கூறி, எனவே புத்தகங்களை வாசிப்போம், நேசிப்போம், சுவாசிப்போம். நன்றி, வணக்கம்.